திருமண வாழ்க்கையில் வந்த கஷ்டம் இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. இந்த மாதிரி நடிகை சாந்தினி உருக்கமாக வெளியிட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ இது குறித்து பார்க்கலாம். சீரியல் அண்ட் சினிமாக்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நடிகர் சாந்தினி டான்ஸ் மாஸ்டர் நந்தாவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில திருமணத்துக்கு அப்புறமா தன்னுடைய சினிமா வாழ்க்கை அண்ட் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறது குறித்து பேட்டி ஒன்றில் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. என்னதான் திறமையும் உழைப்பும் இருந்தாலும் ஒரு சிலருக்கு தான் அதுக்கு சரியான வாய்ப்பும் அங்கீகாரமும் கிடைக்குது. ஸோ அதே போல் சினிமாவில் எப்படியாச்சும் தன்னுடைய பெயரை நிலைநாட்டணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க தான் நடிகை சாந்தினி. இவங்க கல்லூரி பருவத்திலேயே சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல திரைப்படங்களில் கதாநாயகியாகவும் நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த திரைப்படங்கள் பெரிய அளவில் அவங்களுக்கு வெற்றி கொடுக்கல. அதே போல் ஜீ தமிழில் ஒளிபரப்பான சீரியல்கள்லையுமே நடிச்சிருந்தாங்க. அதே போல் நடிகர் நந்தாவை காதலித்து திருமணம் செஞ்சுருந்தாங்க சாந்தினி. நந்தா வேற யாரும் கிடையாது, டான்ஸ் மாஸ்டர் மட்டும் இல்லாமல் இவர் ஜீ தமிழில் நிறையவே சீரியல்கள்லையும் நடிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில தான் ரச்சிதா மகாலட்சுமி அண்ட் பாலாஜி முருகதாஸ் நடித்த ஃபயர் திரைப்படத்தில் சாந்தினி முக்கிய கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த திரைப்படம் குறித்து பேசும்போது தன்னுடைய குடும்ப வாழ்க்கை குறித்துமே சாந்தினி பேசியிருக்கிறாங்க. அதில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திருமணமாச்சு. ஆனால் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியாவே எங்கள் கல்யாணத்துக்கு எல்லாமே நாங்கள் பிளான் பண்ணி செட் பண்ணோம். அந்த டைமில் நான் நடித்த படங்கள் ரிலீஸ் ஆச்சு. படம் ஒருவேளை அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா நான் சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது பற்றி எதனா யோசிச்சிருப்பேன். ஆனால் கடவுளோட திட்டம் வேற மாதிரியாக இருந்துச்சு. இப்போது அடுத்தடுத்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நமக்கான எதிர்பார்ப்பு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் கல்யாணம் ஆன டைமில் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நம்மளை பார்க்குற விதமே வேற மாதிரி இருக்கும். இதனால் என்னுடைய கெரியர் பாதிக்கும்னு நினச்சேன். இந்த காரணத்தினால என்னோட கல்யாணத்தை நான் இன்செக்யூராக ஃபீல் பண்ணேன். ஆனாலும் நான் என்னுடைய கல்யாணத்தை ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஏன்னா அது எனக்கு திடீர்னு எல்லாமே நடக்கலை. ஆசைப்பட்டு நான் தேர்ந்தெடுத்த ஒரு வாழ்க்கை. நாம் ஒரு விஷயத்த லவ் பண்ணால் இந்த உலகம் நமக்கு நிறையவே விஷயங்களை திருப்பி கொடுக்கும். அப்படி எனக்கு கொடுத்தது தான் நந்தா. அவர் என்னுடைய கெரியருக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணார். நானும் என்னுடைய கணவர் நந்தாவும் எங்கள் தொழில் பற்றி அதிகமாக பேசிக்க மாட்டோம். ஆனாலும் அவர் என்னுடைய கெரியருக்காக நிறையவே சப்போர்ட் பண்ணார். நான் இன்ஸ்டாகிராமில் ரொம்ப கிளாமராக ஃபோட்டோஷூட் நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அதிகமான கமெண்ட்ஸ் வரும். ஆனால் அதுக்கெல்லாமே நந்தா கோவப்பட்டதே கிடையாது. நான் நடித்த படங்கள் பெரிய அளவில் ஹிட் ஆகலை, இது எனக்கு வருத்தமாக இருக்குது. என்னதான் நம்ம திறமையை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாலும் அதுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்காம இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் நடிகை சாந்தினி உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த பேட்டியுமே பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.